மே மாதத்திற்கு பிறகு விஸ்வரூபம் எடுக்கப் போகும் annamalai, மத்திய அமைச்சர், தேசிய பாஜகவின் துணைத் தலைவர், இரண்டு பதவிகளை கொடுக்க போகும் modi, amithsha. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் annamalai இதுவரை பாரதிய ஜனதா கட்சியில் எந்த ஒரு தலைவரும் செய்யாத ஒரு அரசியலை செய்துவிட்டார். அதிமுக, திமுக என்கிற இரண்டு திராவிட கட்சிகளுக்குமே சிம்ம சொப்பனமாக இருந்தார். குறிப்பாக திமுக என்கிற ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒவ்வொரு நாளும் அதிரடி காட்டினார் annamalai. மற்ற கட்சிகள் எல்லாம் ஆளுங்கட்சிக்கு எதிராக குரல் கொடுக்க பயப்படும் நிலையில் annamalai ஒருவர் மட்டுமே எதிர்கட்சியான அதிமுகவை விடவும் அதிரடியாக செயல்பட்டார். அதன் காரணமாகவே தமிழ்நாட்டில் பாஜக தான் எதிர்கட்சி, annamalai தான் எதிர்கட்சி தலைவர் என்று சொல்லக்கூடிய நிலை ஏற்பட்டது. இப்படி annamalai அதிரடியாக செய்யும் அரசியலை உளவுத்துறை மூலம் டெல்லியில் இருந்தபடி modiயும் amithshaவும் கண்காணித்துக் கொண்டுதான் வந்தார்கள். அதனால்தான் மக்களவை தேர்தலில் தமிழ்நாட்டில் எப்படி வெற்றி கிடைக்கும் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். என்றாலும் இங்கே ஐந்து முனை போட்டி வெடித்ததால் ஓட்டுகள் சிதறி எதிர்பார்த்தபடி பாஜகவுக்கு வெற்றி கிடைக்கவில்லை. ஆனால் annamalai கோவையில் போட்டியிட்டு இரண்டாவது இடம் பிடித்தார். இதேபோல் தமிழகத்தின் பல பகுதிகளிலும் பாஜக வேட்பாளர்கள் இரண்டாவது இடம் பிடித்தார்கள். அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளினார்கள். பாஜக கூட்டணி பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் ஓட்டுகளை எடுத்தது. அந்த அளவுக்கு யாருமே எதிர்பார்க்காத வகையில் பாஜக தமிழ்நாட்டில் வளர்வதற்கு annamalai காரணமானார். என்றாலும் பாஜக ஒரு தேசிய கட்சி என்பதால் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாநில தலைவர்கள் மாற்றப்படுவார்கள். அந்த அடிப்படையில் தான் இப்போது annamalai தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட இருப்பதாக கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளாகவே வெளியாகி வருகின்றன. இந்த நேரத்தில் தற்போது டெல்லி வட்டாரங்களிலிருந்து இன்னொரு புதிய தகவலும் வெளியாகி இருக்கிறது. அது என்னவென்றால், annamalaiயை தமிழக பாஜகவிலிருந்து மாற்றினாலும் அவருக்கு மத்திய அமைச்சரவையில் முக்கிய பொறுப்புகள் கொடுப்பார்கள். அது மட்டுமின்றி தேசிய அளவிலான பாஜக கட்சியிலும் அவருக்கு இடம் கொடுத்து தென்னிந்திய அளவில் ஒரு துணைத் தலைவராக கூட annamalaiயை நியமனம் செய்வதற்கு வாய்ப்பிருப்பதாக கூறுகிறார்கள். குறிப்பாக annamalai மிகப்பெரிய அளவில் அரசியல் செய்யக்கூடியவர் என்பதோடு தென்னிந்தியாவை சார்ந்தவர் என்பதால் இங்கு பெரிய அளவில் செய்யக்கூடிய ஒரு தலைவராக இருக்கும் போது பாஜகவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல முடியும் என்பதால் annamalaiயை தேசிய பாஜகவில் இணைத்து தென்னிந்திய அளவில் அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுப்பதற்கும் பிரதமர் modiயும் amithshaவும் திட்டமிட்டிருப்பதாக கூறுகிறார்கள். அதனால் தமிழக பாஜகவிலிருந்து annamalai விடுவிக்கப்பட்ட போதும் தேசிய பாஜகவில் அவர் இணைக்கப்படுவார். அதோடு வரப்போகிற நவம்பர் மாதம் annamalaiக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்பட இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன.
குறிப்பாக அண்ணாமலையை பொறுத்தவரை பிரதமர் modi, amithsha மனதில் தனி இடம் பிடித்தவர். இதன் காரணமாகவே அண்ணாமலையை எக்காரணம் கொண்டும் வீணடிக்க மாட்டார்கள். அவரை போன்ற இளைஞர்கள் பாஜகவுக்கு வேண்டும். annamalai போன்றவர்கள் தான் எதிர்கால பாஜகவின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறார்கள். அதனால்தான் அண்ணாமலையை தமிழக பாஜகவிலிருந்து மாற்றினாலும் அவரது திறமையையும் உழைப்பையும் டெல்லி பாஜக குறைத்து மதிப்பிட மாட்டார்கள். அவருக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பார்கள் என்று டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அந்த வகையில் கடந்த மூன்று ஆண்டுகள் தமிழக பாஜக தலைவராக தனது புயல் வேக அரசியலை வெளிப்படுத்தி வந்த annamalai மே மாதம், அதாவது அடுத்த மாதம் தமிழக பாஜகவிலிருந்து விடுவிக்கப்பட்டு வேறு நபர் புதிய தலைவராக நியமிக்கப்படுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் பிரதமர் modi, amithshaவுக்கு சோசியல் மீடியாவில் ஏராளமான கருத்துக்கள் பகிரப்பட்டு வருகிறது. தமிழக பாஜக தலைவர் annamalai போன்ற ஒரு தலைவர் தமிழ்நாட்டுக்கு வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள இரண்டு திராவிட கட்சிகளும் இந்துக்களுக்கு எதிரான அரசியல் செய்கிறார்கள். அதனால் இந்து மக்களின் ஆதரவாளராக, இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக அண்ணாமலையை தமிழ்நாட்டு பாஜகவின் தலைவராக வைத்திருக்க வேண்டும் என்றும் சோசியல் மீடியாவில் பலரும் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். குறிப்பாக இந்திய அளவில் பாஜகவின் பல தலைவர்கள், பல மாநில தலைவர்கள் மாற்றப்பட்ட போதெல்லாம் இதுபோன்ற பொதுமக்கள் வட்டாரங்களில் இருந்து ஆதரவு குரல் ஒலித்ததில்லை. ஆனால் அண்ணாமலையை மாற்றப் போகிறார்கள் என்றதும் அவருக்கு ஆதரவாக சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் ஆதரவு குரல் ஒலிக்க தொடங்கியிருக்கிறது. அதற்கேற்ப modiயும் amithshaவும் அண்ணாமலையை இன்னும் பெரிய உயரத்துக்குத்தான் கொண்டு செல்ல போகிறார்கள். முக்கியமாக அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இந்த தலைவர் மாற்றம் வந்திருப்பதாக சொன்னாலும் மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டதால் இந்த மாற்றம் என்பது வரக்கூடிய ஒன்றுதான். அந்த வகையில் எடப்பாடி புகார் அளித்தார். annamalai தலைவராக இருந்தால் கூட்டணிக்கு வரமாட்டோம் என்று சொன்னதினால் தான் அவரை மாற்றுகிறார்கள் என்று சொல்வதை ஏற்க முடியாது. தங்கள் உட்கட்சி விவகாரத்தில் இன்னொரு கட்சி நுழைவதை யாரும் விரும்ப மாட்டார்கள். அதனால் annamalai மாற்றம் என்பது தன்னிச்சையாக நிகழ்ந்ததுதான் என்றும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, அண்ணாமலைக்கு எதிராக காய் நகர்த்தியது யார் யார்? பாஜகவில் வெளியான பரபரப்பு தகவல். தமிழகத்தில் annamalai பாஜக தலைவரானதிலிருந்தே அவருக்கு எதிராக பல சீனியர்கள் போர்க்கொடி பிடித்து வந்தார்கள். குறிப்பாக annamalai பாஜகவில் இணைந்த குறுகிய காலத்திலேயே மாநில தலைவராகிவிட்டார். அதன் காரணமாகவே நீண்ட காலமாக பாஜகவில் இருக்கும் தங்களுக்கே கூட கிடைக்காத ஒரு வாய்ப்பு அண்ணாமலைக்கு கிடைத்துவிட்டதே என்று அவருக்கு எதிராக தொடர்ந்து காய் நகர்த்தி கொண்டு வந்தார்கள். அதிலும் annamalai பதவியேற்ற மூன்று ஆண்டுகள் முடிவடைந்ததை அடுத்து அந்த பதவியை தாங்கள் கைப்பற்றிவிட வேண்டும் என்று nayinar nagenthiran, vanathi srinivasan, கருப்பு முருகானந்தம் மற்றும் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பலரும் தொடர்ந்து டெல்லிக்கு படையெடுத்து வந்தார்கள். அதோடு annamalai மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைத்தார்கள். இவர்களில் nayinar nagenthiran குறிப்பிடத்தக்கவர். இவர் கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக போட்டியிட்டு தோல்வி அடைந்ததும் டெல்லி மேலிடத்தை அணுகி தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் மட்டுமே பாஜக வெற்றி பெற முடியும். annamalai சொல்வது போன்று பாஜக தலைமையில் தனி கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் தொடர்ந்து நமக்கு தோல்விதான் கிடைக்கும். திமுக கூட்டணி வெற்றி பெற்றுக் கொண்டே இருப்பார்கள் என்று சில விஷயங்களை சொல்லி amithshaவை தன் வழிக்கு கொண்டு வந்திருக்கிறார். அது மட்டுமின்றி அதிமுக பாஜக கூட்டணி முறிந்ததற்கு காரணமே annamalaiதான். அவர்தான் அதிமுகவின் தலைவர்கள் குறித்து தவறான கருத்துக்களை பொதுவெளியில் பேசியதால் அவர்கள் கூட்டணியை முறித்துக் கொள்ள வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதனால் மீண்டும் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைக்க வேண்டும் என்றால் annamalai மாநில தலைவராக இருந்தால் அது நடக்காது. தமிழக பாஜகவில் தலைவரை மாற்றுங்கள், எடப்பாடி பழனிசாமியை டெல்லிக்கு அழைத்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணி டீல் போடுவோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்துவோம் என்று தொடர்ந்து amithshaவை சந்தித்து வலியுறுத்தி கொண்டே வந்திருக்கிறார்கள். அதற்கேற்ப annamalai மீது கோபத்தில் இருந்து வந்த அதிமுக புள்ளிகளும் nayinar nagenthiranஐ உசுப்பேத்தி விட்டு வந்தார்கள். இப்படி தொடர்ந்து டெல்லியில் கல்லெறிந்து வந்த nayinar nagenthiran ஒரு கட்டத்தில் வெற்றி பெற்றுவிட்டார். அதன் விளைவாகத்தான் அதுவரை annamalaiயை மாற்றுவது குறித்து யோசிக்காத amithsha கூட திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்றால் எடப்பாடியை டெல்லிக்கு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். முக்கியமாக தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரை நாங்கள் சாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட அரசியல் செய்கிறோம் என்று இரண்டு திராவிட கட்சிகளும் சொல்லிக் கொண்டாலும் அவர்கள் முழுக்க முழுக்க சாதி அரசியல் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது பாஜகவும் சாதி அரசியல் என்கிற வட்டத்துக்குள் வந்துள்ளது. குறிப்பாக அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமியும் தமிழக பாஜகவின் annamalaiயும் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதால் அது பிரச்சனை ஏற்படுத்தும். அதனால் பாஜகவில் தலைவராக இருக்கும் நபர் வேறு சமூகத்தைச் சேர்ந்தவராக இருக்க வேண்டும் என்கிற கோணத்தில் தற்போது டெல்லி பாஜகவும் யோசிக்க தொடங்கிவிட்டது. அந்த அடிப்படையில் தான் nayinar nagenthiran முக்குலத்தோர் வகுப்பை சார்ந்தவர் என்பதால் அவரை தமிழக பாஜகவின் அடுத்த தலைவராக பரிசீலனை நடந்து வருகிறதாம். இன்னொரு பக்கம் vanathi srinivasan, கருப்பு முருகானந்தம், தமிழிசை ஆகியோரும் தலைவர் பதவிக்கு தீவிரம் காட்டி வருவதாக கூறுகிறார்கள். அந்த வகையில் ஏப்ரல் ஆறாம் தேதி பிரதமர் modi ராமேஸ்வரம் வந்து பாம்பன் பாலத்தை திறந்து வைத்துவிட்டு சென்ற பிறகு அடுத்த மாதத்தில் தமிழக பாஜகவில் தலைவர் மாற்றம் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது.
நண்பர்களே, வருகிற மே மாதத்திற்கு பிறகு தமிழக பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றப்படும் annamalai மத்திய அமைச்சராக மட்டுமின்றி தேசிய பாஜகவில் இணைக்கப்பட்டு தென்னிந்திய தலைவராக செயல்படப் போவதாக டெல்லி வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வெளியாகியிருப்பது மற்றும் எடப்பாடி அதிமுகவின் சீனியர் புள்ளிகள் annamalaiக்கு எதிராக செயல்பட்டதால் தான் அவர் மாற்றப்படுவதாக கூறப்படும் நிலையில் annamalaiயின் பதவிக்காலம் மூன்றாண்டு முடிவடைந்து விட்டதால் இந்த மாற்றம் ஏற்பட போவதாக வெளியாகியிருக்கும் தகவல் குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.